பொய்யான வாக்குறுதி அளித்து திமுக ஆட்சிக்கு வந்ததாகவும் 3 ஆண்டுகளில் சொத்து வரி, வீட்டு வரி, மின்கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் ராமநாதபுரம் அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் குற்றம் சாட்டியுள்ளார். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியின் அதிமுக வேட்பாளர் ஜெயபெருமாள் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். பொதுமக்களிடையே பேசிய அவர், திமுக பொய்யான வாக்குறுதி அளித்து ஆட்சி நடத்தி வருவதாகவும் அதிமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு உள்பட பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார்.
எந்த ஒரு திட்டத்தையும் ஒரு பொய்யான வாக்குறுதியை சொல்லி உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வாங்கி ஜெயிச்சு 3 வருஷம் ஆட்சியை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. மகளிர் உரிமை தொகை ஒன்று தாரம்னு சொன்னாங்களே, எல்லாத்துக்கும் கிடைச்சாமா? கிடைக்கல. அது கொடுக்க மாட்டாங்க, பொய் சொல்லியிருக்காங்க. அதை விட என்னன்னா உங்களுக்கு தகுதி வேணும்னு கேட்கிறாங்க. குடும்ப தலைவியா இருக்கிற உங்களுக்கு அதை விட என்னமா தகுதி வேணும்? ஆனா அதே மாதிரி நகைக்கடனை தள்ளுபடி பண்றோம்னு சொல்லி அதுவும் பண்ணல. இப்படி பொய்யான வாக்குறுதியை சொல்லி உங்களோட ஓட்டு வாங்கி 3 வருஷம் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. ஆனா மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் 4.5 ஆண்டு கால சிறப்பான ஆட்சியை கொடுத்து பொங்கல் பரிசா 2500 போன்ற நல்ல திட்டங்களை கொடுத்தாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.